Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா ஒரு ஹெல்மெட் அவேர்னஸ் ப்ரோக்ராம் தாங்க பார்த்துட்ருக்கோம். நம்ம சூளகிரியில் இருக்க கிறிஷ் டான்ஸ் அகாடமி அப்படிங்கிற ஒரு டான்ஸ் கிளாஸில் நம்ம தம்பி போயிட்டுருந்தாங்க. அந்த கிளாஸ்லேருந்து ஒரு ஹெல்மெட் அவேர்னஸ் ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. நம்ம சூளகிரி ரவுண்டானால அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட்லேயும் சேர்ந்து வச்சுருந்தாங்க. ரவுண்டானால முடிச்சுட்டு இப்போ பஸ் ஸ்டாண்டில் ஆடிட்டுருக்காங்க. இது வந்து பஸ் ஸ்டாண்டில் ஆடுற வீடியோ. நம்ம ஏன் சாங்ஸ் தரல அப்படின்னா காப்பிரைட் தருவாங்க அப்படிங்கிறதுனால அந்த டான்ஸுக்கு தகுந்த சாங்ஸ் நம்ம தரல. சரி, வெறும் டான்ஸ் மட்டுமே போடலாம் அப்படிங்கிறதுனால போட்டுட்ருக்காங்க. காஃபி கலர் ஷர்ட் ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. நம்ம தம்பி வந்து ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருக்கான். அவன் ஃப்ரெண்டு ஒயிட் கலர் டிஷர்ட்டு. இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க டான்ஸ் கிளாஸில். அவங்க இன்ஸ்டாகிராமில் கூட நிறைய ரீல்ஸ் போட்டிருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் போய் பாருங்கள். நம்ம தம்பி எப்படி ஆடுறான் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து ஒரு ஹெல்மெட் அவேர்னஸ் ப்ரோக்ராம் நம்மளுக்காக நடத்துகிறாங்க. அழகாக எல்லாருமே டான்ஸ் அழகாக பண்ணாங்க. இது ஏன் சாங்ஸ் போடாமல் வாய்ஸ் போட்டிருக்கீங்க, அதுக்கு போடாமையே இருக்கலாம் அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா அவேர்னஸ் ப்ரோக்ராம் அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே தெரியணும், எல்லாருக்குமே ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் இப்படி நடத்தினாங்க இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுனால தான் நான் யூடியூப்பில் போட்டுட்ருக்கேன். சாங்ஸ் இல்லாமல் எல்லாருக்குமே தெரியணும் இல்லைங்களா? நம்ம சொல்லிட்டு போயிடுறோம், ஆனால் ஹெல்மெட் எவ்வளோ அவசியம் அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியணும். அதில் சாங்ஸ் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் சாங்ஸ் போட்டால் காப்பிரைட் தருவாங்க அப்படிங்கிறதுனால நான் சாங்ஸ் போடல. இதில் இந்த ப்ரோக்ராம் இந்த இடத்துல நடத்துனாங்க சூளகிரியில் அப்படிங்கிறத தெரியணும் அப்படிங்கிறதுனால தாங்க இந்த வீடியோவை போட்டுட்ருக்கேன். போலீஸ் எல்லாமே சூளகிரி போலீஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. தண்ணி, ஜூஸு, அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸு எல்லாமே வாங்கி தந்தாங்க. நிறைய நல்லா ஸ்டூடெண்ட்ஸை நல்லா கவனிச்சாங்க. பேரண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு எல்லாரையும் சேர்த்து நல்லாவே தண்ணி, உங்களுக்கு தண்ணி வேணுமா, ஜூஸ் வேணுமா, ஸ்நாக்ஸ் வேணுமா எல்லாமே கேட்டு வாங்கி கொடுத்தாங்க.
நம்ம தம்பி எப்படி ஆடுறான் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து சாங்ஸோடு நான் இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க. எல்லாருமே ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. ஏன்னா சேஃப்டிக்காக தான் இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. நம்ம சேஃப்டிக்காக தான் சொல்கிறாங்க.
65% to 90% உயிர் சேதம் தடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தரவு சொல்லுது, தேசிய தரவு. அதனால உயிர் சேதம் தடுக்கிறதுக்காக அனைவரும் வந்து வாகன ஓட்டிகள் அனைவருமே வந்து ஹெல்மெட்டை அணிஞ்சு வாகனத்தை ஓட்டுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு வேணால் யார் முக்கியமானவங்க இருக்கலாம் வாகன ஓட்டிகளுக்கு, ஆனால் உங்களுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப முக்கியம். டூ வீலர்ஸ் ஓட்டுறவங்களுக்கு எல்லாமே. ஏன்னா நீங்கள் வந்து டூ வீலர் எடுத்துகிட்டு போறீங்கன்னா சாயந்தரம் வீட்டுக்கு வரீங்க, அப்பா வருவார், ஹஸ்பண்ட் வருவார், குழந்தைங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேரண்ட்ஸு, ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க. அவங்களோட எதிர்காலம் தான் நீங்கள், அவங்களுடைய கனவு நீங்கள். நீங்கள் வராமல் போயிட்டீங்கன்னா அவங்களோட கனவு எல்லாமே சரிஞ்சிடும், உடஞ்சு போயிடும், அவங்க சுக்குநூறா போயிடுவாங்க. நீங்க இல்லைன்னா அவங்க எதுவுமே கிடையாது. அதனால இருசக்கர வாகன ஓட்டிகள் அனைவருக்கும் ஒரு அன்பான காவல்துறையின் சார்பாக அன்பான ஒரு வேண்டுகோள், அனைவரும் தலைக்கவசம் அணிந்து வாகனத்தை ஓட்டுங்கள். நன்றி, வணக்கம்.
ப்ரோக்ராம்ஸ் முடிஞ்சதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் ப்ளீஸ் ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம், எல்லாருக்கும் தெரியட்டும்.